இவங்க தான் ஃபேண்டாஸ்டிக் ஃபோர். இவங்க 4 பேருமே வந்து செம்ம ஜாலியாக தந்து அவங்க உலகத்தில் தந்து இருக்காங்க ஒரு சூப்பர் ஹீரோவா. அங்கே இருக்கிற மக்களும் எல்லாமே ஹாப்பியாக தந்து இருக்காங்க. அப்போ ஒரு தடவை சில்வர் சர்ஃபர் அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. கேலக்டஸ் உங்க உலகத்தை அழிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வார்ன் பண்ணிட்டு தந்து போகிறாங்க. இதனால வந்து அங்கே இருக்கிற மக்களும் அந்த ஃபேண்டாஸ்டிக் ஃபோரும் தந்து பயந்துடுறாங்க. இவங்க உடனே என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் முதல்ல போயிட்டு அந்த கேரக்டர்ஸை தந்து அழிச்சிடுறோம்னு சொல்லிட்டு இவங்க ரெடி பண்ணிட்டு கேரக்டர்ஸ் இருக்கிற இடத்துக்கு தந்து போகிறாங்க. அங்கே போனால் கேலக்டஸ் தந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. பார்த்துட்டு நம்ம கேலக்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்க உலகத்தை விட்டுறேன், ஹீரோயினோட வயிற்றுல இருக்கிற குழந்தை தந்து பார்த்தீங்கன்னா வேணும்னு சொல்லிட்டு தந்து சொல்கிறாங்க. இவன் உடனே அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் சஃபரையும் கேலக்டஸும் தந்து ஓரளவுக்கு இந்த பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி கண்ணில் மண்ணை தூக்கிட்டு தந்து அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. அந்த வரும்போது ஹீரோயினுக்கும் தந்து குழந்தை தந்து பிறகுது. பூமிக்கும் தந்து வந்துடுறாங்க. வந்துட்டு உடனே அங்கே இருக்கிற ப்ரெஸ் போட்டு எல்லாமே தந்து என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது கேலக்டஸ் எங்கள் குழந்தையும் தந்து கேட்டால் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்த தந்து சொல்லிட்டோம் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம ஹீரோ சொல்ல அங்கே இருக்கிற எல்லா மக்களுமே வந்து இந்த ஃபேண்டாஸ்டிக் ஃபோர் மேலே தந்து செம்ம காண்டாயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பிளான் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எங்கள் குழந்தைய கொடுக்க மாட்டோம், ஆனால் வந்து பார்த்தா கேலக்டஸ் தந்து அழிக்க ஒரு வழி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா முக்கியமான இடத்துலையும் டவரையும் தந்து கட்டுறாரு. கட்டி ஃபுல் அண்ட் ஃபுல் பூமியையும் தந்து பார்த்தா அங்கே தள்ளி வைக்கலான்ற ஒரு பிளான் தந்து பண்ணுறாரு. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மூவ் ஆகிற நேரத்தில் வந்து பார்த்தா சில்வர் சர்ஃபர் அங்கே வந்து எல்லா பிரிட்ஜையும் தந்து பார்த்தா அழிச்சிடறாங்க. நம்ம ஹீரோ இருக்கிற இடத்துல இருக்கிற பிரிட்ஜை தவிர. ஜானி வந்து பார்த்தா சில்வர் சர்ஃபர் கிட்ட பேசி அவங்க மனசுன்னு தந்து மாற்றிடுறாரு. அவங்க நல்லவங்களாம் தந்து மாற்றி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போயிடுறாங்க. ஹீரோக்கு வேற ஒரு பிளான் தந்து வருது. அவங்க இருக்கிற இடத்துல அந்த பிரிட்ஜுன்னு தந்து உடஞ்சிருக்காது. அதோட ஹெல்ப் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் போர்ட்டலை ஓப்பன் பண்ணி கேலக்டஸை வேற ஒரு உலகத்துக்கு அனுப்பிடலான்னு அப்படின்ற ஐடியா தந்து நம்ம ஹீரோ தந்து போடுறாரு. இந்த ஐடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட குழந்தையும் தந்து பார்த்தா பணியமாக தந்து வைக்கிறாரு. இந்த பிளானை நம்ம கேலக்டஸ் தந்து பார்த்தா கண்டுபிடிச்சிடறாரு. கண்டுபிடிச்சிட்டு அந்த குழந்தையை தந்து எடுத்துட்டு அவர் வந்து பார்த்தா ஒரு ஸ்பேஸ்ஷிப்புக்கு போகலான்னு சொல்லிட்டு நினைக்கும் போது ஹீரோயின் அவங்களோட பவர் யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அவரை போர்ட்டலுக்குள்ளே தந்து அமுச்சிட்டு தந்து இருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து அவர் போர்ட்டலுக்கு தந்து பார்த்தீங்கன்னா போயிடுறாரு. நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய தந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிடுறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த போர்ட்டலுக்குள்ளே இருந்து திரும்ப நம்ம கேலக்டஸ் வெளில வர சில்வர் சர்ஃபர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா பணியமாக வச்சு தந்து சில்வர் சர்ஃபரும் நம்மளோட கேலக்டஸ் வந்து வேற ஒரு உலகத்தில் போய் தந்து மாட்டிக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூமி தந்து ரொம்பவே தந்து சேஃபாக இருக்குது.